அன்பு நேயர்களுக்கு வணக்கம். திருமாவளவன் அவர்களை ஏன் ஆதரிக்க வேண்டும்? சிதம்பரம் தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் ஏன் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும்? இது எனக்கான கேள்வி. பதில் உங்களிடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். ஆகையால் நீங்க நான் பேசுறது சரியாக இருந்தால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதாவது சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் அப்படி என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏன் வாக்களிக்க வேண்டும் அப்படி என்பதை நான் சொல்கிறேன். ஏன் வாக்களிக்க கூடாது என்று யாருக்காவது கருத்து இருந்தால் உங்கள் கருத்தை நீங்கள் பதிவிடுங்கள். அதற்கு நான் மீண்டும் சரியான பதிலை சொல்ல முயற்சிக்கிறேன் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது இந்த காணொலியில் பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம். தென்காசி தொகுதியில் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்கு கேட்டு அவருடைய மகனும் மகளும் போய் தென்காசி தொகுதியில் நான் ஜான் பாண்டியனின் மகன் வந்திருக்கிறேன், மகள் வந்திருக்கிறேன், என் தகப்பனாருக்கு வாக்களியுங்கள் அப்படி என்று வாக்கு கேட்கிறார்கள். அதே தென்காசி தொகுதியில் அண்ணன் Krishnasamy அவர்கள் போட்டியிடுகிறார். அதே தொகுதியில் அவருடைய மகன் அங்கு சென்று என்னுடைய தந்தை Krishnasamy அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை போடுங்கள் அப்படி என்று கேட்கிறார். தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அண்ணன் Anbumaniramadhass அவர்களுடைய மனைவியார் அவர்கள் சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக அவருடைய மகள் அங்கே போய் என்னுடைய தாயாருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் அப்படி என்று கேட்கிறார். மிக விரைவில் அவருடைய கணவரும் அவருடைய மாமனாரும் ஐயா ராமதாஸ் அவர்களும் Anbumaniramadhass அவர்களும் அங்கு போய் வாக்கு கேட்பார்கள். இப்படி வாக்கு கேட்கும் போது 1999 தேர்தலில் களம் கண்ட நாள் முதல் 2024 இன்றைய தேர்தல் களம் வரை சிதம்பரம் தொகுதியில் ஒரு குரல் கேட்கிறது. நான் திருமா வந்திருக்கிறேன், எனக்கு வாக்கு போடுங்கள் அப்படி என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வாக்கு கேட்கிறார். இதில் என்ன வித்தியாசம் என்று நீங்க கேட்டீங்கன்னா, இதை சொல்லும் போதே எனக்கு மனம் ரொம்ப வலிக்குது. இந்த சமூகத்திற்காக, தன்னுடைய மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, பாதிக்கப்பட்ட, சமூக நீதி மறுக்கப்பட்ட இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு தலைவன் அண்ணன் தொல் திருமாவளவன் அப்படி என்று சொல்வதில் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் திருமணமே செய்து கொள்ளவில்லை, தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக இந்த சமூகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறார். இதை நான் உணர்த்துவதற்காகவே இவ்வளவும் நான் சொல்லிட்டு வந்தேன். ஒரு நண்பர் என்னை கேட்டிருந்தார், நீங்கள் ஏன் திருமாவுக்கு வாக்கு கேட்கிறீர்கள்? சமூக நீதி, அதாவது சாதி மறுப்பு சமூக நீதி பேசிட்டு வந்த தோழர், நீங்க திருமாவுக்கு வாக்கு கேட்பது நியாயமா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கேட்டிருந்தார். நான் இந்த இடத்தில் அவருக்கு தாழ்மையாக ஒரு கருத்தை முன்வைக்க விரும்புகிறேன். அண்ணன் திருமாவை சாதிய தலைவனாக நான் பார்க்கவில்லை. அதாவது அண்ணன் திருமா அவர்களுக்கு சமூக நீதி பேசுகிறார், தந்தை பெரியாரை உள்வாங்கி இருக்கிறார், புரட்சியாளர் அம்பேத்கரை உள்வாங்கி இருக்கிறார், காரல் மார்க்ஸை உள்வாங்கி இருக்கிறார். அதன் வெளிப்பாடு அவர் ஒட்டுமொத்த மக்களுக்காக உழைக்க வேண்டும், அவர்களுக்காக போராட வேண்டும், அவர்களின் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும், அவர்களுடைய தொண்டனாக நான் இருக்க வேண்டும். அப்படித்தான் அண்ணன் திருமா அவர்கள், அவருடைய பேச்சு அப்படித்தான் இருக்கும். அதற்கு உதாரணம்,
எனக்கு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்கிற பாகுபாடுலாம் கிடையாது. மக்களை மக்களாக பார்க்கிறேன், உழைக்கிற மக்களாக பார்க்கிறேன், எளிய மக்களாக பார்க்கிறேன், எல்லோருக்குமான சமூக நீதிக்காக போராடுகிறேன். என் சாதி உன் சாதின்னு பார்க்கிற வேலை ஒரு காலத்திலும் திருமாவளவனிடத்தில் இருந்தது. அந்த புத்தி எனக்கு அறவே இல்லை. உங்களை தவறாக வழிநடத்தக்கூடியவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதுதான் முதலில் உங்களுக்கு பாதுகாப்பு.
இந்த காணொலியை பார்த்திருந்தால் அந்த கமெண்ட் போட்ட தோழருக்கு நான் சமூக நீதியோடு தான் பேசுகிறேன், ஒரு சாதியை தூக்கி ஒரு சாதியை இறக்கி நான் பேசவில்லை, சாதி மறுப்பு கொள்கையை தான் நான் பேசுகிறேன் என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அப்படி என்று நான் நினைக்கிறேன். திருமா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அரசியலில் முன்வரும் போது சில தவறுகள் அவரை அறியாமலேயே பேசியிருக்கலாம். ஒடுக்கப்பட்ட இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை நாம் எப்படியாவது அரசியல்படுத்த வேண்டும், முன்னோக்கி கொண்டு வர வேண்டும், அந்த எண்ணத்தில் அவர் கோபத்தில் ஏதாவது பேசியிருக்கலாம் அன்றைய காலகட்டத்தில். ஆனால் இந்த 2000-இலிருந்து 2024 வரை அவருடைய காணொலிகளை எடுத்து நீங்கள் பார்த்தால் தெரியும், அவர் ஒரு சாதிக்காக போராடுகிற தலைவனாக தன்னை எப்போதுமே அவர் முன்னிறுத்திக் கொள்வதில்லை. அதாவது ஒரு தோழர் கேட்டிருந்தார், திரௌபதி அம்மன் கோவிலில் பூட்டை போட்டு பூட்டிட்டு போனாரே, இதை ஆட்ட முடியுமா, இப்ப இந்த பூட்டை பிடிச்சு ஆட்டுவீங்களா அப்படி என்று திருமா கேட்டாரே அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. அண்ணன் திருமா அவர்கள் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்காக குரல் கொடுக்கிறார். ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தும் போது, அழுத்தும் போது அந்த இடத்தில் முன்னின்று பேசுவது, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதுதான் சமூக நீதி. அதைத்தான் அண்ணன் திருமா அவர்கள் செய்தார் அப்படி என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. கோயிலை இழுத்து பூட்டணும், அந்த இடத்துல கலவரம் வரணும், இரு தரப்பினருக்கு இடையே சண்டை வரணும் அப்படி என்றெல்லாம் அவருக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. இரு சமூகத்திற்கிடையே பிரச்சனை வரக்கூடாது, ஒரு சுமூகமான நிலைமை வரும் வரை அந்த கோயிலை இழுத்து பூட்டி அரசாங்கமே சீல் வச்சிருச்சு. அதற்கு அண்ணன் திருமா அவர்கள் தான் காரணம் என்று சொல்வது அது எப்படி ஏற்புடையது அப்படி என்பது எனக்கு தெரியவில்லை. ஆக ஒரு அதாவது இடஒதுக்கீடு வன்னிய சமூகம் கேட்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும், அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் எங்களுக்கு தனியாக உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படி என்பது வன்னிய இன மக்களின் கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை. இதற்காக அவர்களுடைய போராட்டம், அவர்களுடைய அர்ப்பணிப்பு அளப்பரியற்றது. அவ்வளவு உயிர் பலி கொடுத்திருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது அப்படி என்று திமிர்த்தனமாக பேசுகிற, இன்றளவும் பேசிக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு ஐயா அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார். அப்போ இந்த வன்னிய மக்களுடைய தியாகம், அவர்களுடைய வலி, வேதனை எல்லாமே வீணா போச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. அப்படி இருக்கிற நிலையில இந்த மக்களுக்கும் நான் சேர்த்து குரல் கொடுப்பேன். நான் வந்து இந்த ஜாதி, அந்த ஜாதி, இந்த சாதிக்கான தலைவன், இந்த மக்களுக்காக தான் போராடுவேன், இந்த மக்களுக்காக போராட மாட்டேன், இந்த மக்களை நான் வந்து எதிரியாக பாவிக்கிறேன் அப்படி என்று ஒருபோதும் ஒரு நாளும் அண்ணன் திருமா அவர்கள் அந்த நிலைப்பாட்டில் நின்றதே இல்லை. அவர் வன்னிய மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படி என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறார், தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் பேசி வருகிறார். நீங்கள் அந்த காணொலிகளை எடுத்து தேடி பாருங்கள், அப்போது நம்முடைய வன்னிய சொந்தங்களுக்கு அது புரியும். தாழ்த்தப்பட்ட சமூகமும் வன்னிய சமூகமும் ஒன்றும் பெரிய வளர்ந்த சமூகம் அல்ல, ரெண்டு பேருமே அந்த உயர் சாதிய அமைப்பால் அடக்கப்படுகிற, ஒடுக்கப்படுகிற சமூகம். ஆனால் அவர்களுடைய ஆதாயத்திற்காக இரு சமூகத்தினிடையே ஒரு மனக்கசப்பை, ஒரு விஷத்தன்மையை, நமக்குள் ஒரு பகையை மூட்டி, நமக்குள் இருக்கிற அந்த வேறுபாடுகளை வந்து உசுப்பேத்தி அந்த எரியிற நெருப்புல குளிர் காய்கிற இந்த கூட்டத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் நீங்கள் சிந்திக்க வேண்டும், யார் சரியாக இருக்கிறார்? அண்ணன் திருமா அவர்களே சரியாக இல்லை என்றால் நிச்சயமாக நான் வாக்கு கேட்க மாட்டேன். அவர் சரியாக இருக்கிறார், தன்னுடைய வாழ்க்கையையே மொத்தமாக இந்த சமூகத்திற்காக கொடுத்திருக்கிறார். அவர் பாராளுமன்றத்துக்கு போனால் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட இந்த சமூகத்திற்காகவும் தொடர்ச்சியாக குரல் கொடுப்பார். அவர் எந்த சமரசத்துக்கும் இடம் கொடுக்க மாட்டார், பணத்திற்கு ஆசைப்பட மாட்டார், பொருளுக்கோ பொண்ணுக்கோ எதற்கும் ஆசைப்படாத ஒரு தலைவன் என்றால் அது அண்ணன் திருமா அவர்கள் என்பதை எல்லோரும் சொல்கிறார்கள். அண்ணன் வேல்முருகன் சொல்கிறார், அதாவது அண்ணன் திருமா அவர்கள், நீங்க ஒரு கேட்கலாம், திருமா அவர்கள் இதுவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருந்தால் நீங்க வாக்கு கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்வி எழுப்பலாம். நான் நிச்சயமாக வாக்கு கேட்டிருப்பேன். அதற்கு காரணம், அவர் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் உள்வாங்கி ஒரு அரசியலை ஒரு அமைப்பாய் திரட்ட வேண்டும். இந்த மக்களை அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் அவர்கள் கையில் போய் சேர வேண்டும். இவர்கள் எல்லோருக்கும் சமமான ஒரு இடத்தில் வந்து அமர வேண்டும் என்ற ஒரு ஒற்றை கொள்கையில் நிற்கிற ஒரு மனிதன் எந்த இடத்திலும் தவறு செய்ய மாட்டார். அவர் எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி தவறு செய்ய மாட்டார். இந்த மக்களுக்காகத்தான் அவருடைய குரல் இருக்கும் என்பதில் எனக்கு ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. ஆக நான் நிச்சயமாக அண்ணன் திருமா அவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும், அவர் தனித்து நின்றிருந்தால் கூட எந்த தயக்கமும் இல்லாமல் நான் அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்கு போடுங்கள் அப்படி என்று உரிமையோடு உங்களை நான் கேட்டிருப்பேன். சிதம்பரம் வாழ் மக்களே, யாராவது நீங்கள் எங்கள் காணொலியை பார்த்திருந்தால் நீங்கள் உங்களையே ஒரு சுய பரிசோதனையை செய்து கொள்ளுங்கள். திருமா நமக்கு நல்ல தலைவர் தானா? அவரால் இதுவரை நமக்கு என்ன கஷ்டம் வந்துச்சு? அவரால் நமக்கு என்ன நன்மை வந்தது அப்படி என்றது நீங்கள் யோசிச்சு பாருங்க. யோசித்து பார்த்து உங்கள் வாக்குகளை சனாதன கும்பலுக்கா அல்லது சுய அரசியல் செய்து கொண்டு தன் வயிற்று பிழைப்பை வைத்த கழுவணும் அப்படின்னு சொல்லி சுற்றி கொண்டிருக்கிற இந்த சீமான் போன்ற கூட்டத்திற்கா, அல்லது இந்த மக்களுக்காக தன் வாழ்க்கையே தொலைத்து விட்டு, அதாவது அவர் ஏன்பா வாழ்க்கையை தொலைக்கணும், கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே அப்படின்னு நீங்க சில பேர் வந்து நக்கலா குசும்பா கேள்வியும் கேட்கலாம். அதெல்லாம் வந்து கேட்டுட்டு போயிடலாம். கேள்வி கேட்டது ரொம்ப ஈஸி, ஆனால் பதில் சொல்றது ரொம்ப ஈஸி. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவது ரொம்ப கஷ்டமானது. ஐயா காமராஜர் அவர்களை நாம் பார்த்ததில்லை, கேட்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாம் பார்த்ததில்லை, கேட்டிருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்களை நாம் பார்த்ததில்லை, கேட்டிருக்கிறோம். ஆனால் கேட்டு உணர்வுபூர்வமாக இன்று வரை அவர்கள் வழியில் நாம் நடக்கிறோம். இப்படி இருக்கும்போது நாம் வாழ்கிற சமகாலத்தில் ஒரு தலைவன் இப்படி வாழ்கிறார் என்றால் அவரை போற்றி கொண்டாடாமல் வேற யாரை நாம் போற்றி கொண்டாட முடியும்? ஆக உங்களுடைய வாக்கு திருமாவுக்கு அப்படி என்பதில் ஒரு முடிவு, அதாவது அதை எப்படி சொல்றதுன்னா, அண்ணன் திருமா அவர்கள் சிதம்பரத்தில் வெற்றி பெற்று விட்டார், அது வேற எந்த விஷயம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்னுடைய மன வலி வேதனை என்னன்னா, எல்லோருக்கும் ஒரு குடும்பம்னு இருக்கு, சாய்ந்து கொள்ள ஒரு தோள் இருக்கு, கஷ்டப்படும் நேரத்தில் தூக்கி கை கொடுக்க ஒரு கரம் இருக்கு. ஆனால் தன் மக்களுக்காக இந்த சமூகத்திற்காக இவை எல்லாவற்றையும் துறந்துவிட்டு தன் தாய் தகப்பன் கடைசி காலத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எவ்வளவோ வற்புறுத்தியும், நான் ஒருவன் திருமணம் செய்து கொண்டால் நான் என் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும், தோழர்களை சந்திக்க முடியாது, நைட்டு 2 மணிக்கு எழுப்புவாங்க, இதுவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அண்ணன் வீட்டுல இருப்பாரு, எப்படி போய் அவரை நம்ம பாக்குறது அப்படி என்று அந்த 2 மணிக்கு வந்து சொல்ல வேண்டிய பிரச்சனையை அவர்கள் சொல்ல முடியாமல் போகலாம். இதனால் அவர்களுக்கு இழப்பு வரலாம். ஆக இப்படிப்பட்ட சில சங்கடங்களை, ஒரு கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்துச்சுன்னா சொத்து சேர்க்கணும், இப்படி எவ்வளவு பிரச்சனை இருக்கு. எல்லாருமே மனுஷன் தானே, எல்லோரும் மனிதர்கள் தான். அந்த மனிதர்களுக்கு தானாகவே வரக்கூடிய ஆசா பாசங்கள் எல்லாம் வந்து சேரும். ஆக அரசியல் நாம் முன்னெடுக்கிற அந்த இடத்தை சென்றடைய அது ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கும். ஆக அரசியலில் மக்களை அரசியல் படுத்தி அவர்களை வந்து அரசியலை அவர்களுடைய கையகப்படுத்த வேண்டும் என்றால் நாம் இவற்றை இழக்க வேண்டும் என்று அவர் எடுத்த முடிவுதான் இது. இதை வந்து நான் சொல்லி இந்த மாதிரி அவர் கல்யாணமே பண்ணிக்கல, அவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பரிதாபப்படவில்லை. நான் அவரை பார்த்து பெருமைப்படுறேன். அவரை வந்து அண்ணன் என்று சொல்வதில், தலைவன் என்று சொல்வதில் நான் பெருமைப்படுகிறேன்.
ஆக உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு புரியும், நான் சொல்லித்தான் உங்களுக்கு புரிஞ்சு நீங்க வாக்களிக்க வேண்டிய இடத்தில் இன்றைக்கு மக்கள் யாரும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த சாதியும் இந்த சமயமும் இந்த மதமும் இந்த இனமும் இவை எல்லாவற்றையும் தீயில் போட்டு கொளுத்து விட்டு மனிதமாய் நாம் நிற்க, மனிதனாய் வாழ ஒன்றிணைந்து நீங்கள் சிதம்பரத்தில் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு மனிதனாய் வாழ மனிதனாய் இருக்க முயற்சி செய்வோம் அப்படி என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் தயக்கமின்றி நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள், நானும் தெரிந்து கொள்கிறேன். அதற்கு உங்களுக்கு பதில் அளிக்க நான் முயற்சியும் செய்கிறேன். அதாவது நான் மட்டுமே சொல்லிட்டு போறதில்லை, நீங்களும் சொன்னாதான் எனக்கும் கருத்துக்கள் தெரியும். ஆரம்ப காலகட்டங்களில் ஏதாவது தவறு நடந்து இருக்கும், நிச்சயமாக அவர் அனல் கக்குகிற ஒரு பேச்சாக அது இருந்து இருக்கும். ஆனால் இப்போது அவர் ஒரு முழுமையான தலைவனாக அரசியலை புரிந்து கொண்ட, எவனாலும் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு நிலையில் மக்களுக்காக மக்கள் பக்கம் நிற்கிற ஒரு தலைவனாக அவர் மாறி இருக்கிறார். சாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் கடந்த ஒரு தலைவனாக அவர் நிற்கிறார். ஆக நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்கிறது. உங்கள் கையில் வைக்கப்படுகிற அந்த மை பாராளுமன்றத்தில் அண்ணன் திருமாவின் குரல் உறக்க கேட்டு வன்னிய சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அநீதிகள் களைய வேண்டும் அப்படி என்று உங்களை கேட்டுக்கொண்டு, அதாவது நீங்கள் சிந்தித்து நீங்கள் வாக்களியுங்கள். கேட்க வேண்டியது என் கடமை, வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய உரிமை. நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey 007 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.